ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர இப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அந்த கட்சியினுடைய அந்த யாப்பின் கீழ் தான் பயணிக்கின்றாரா, அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எந்த கோரிக்கைக்கு அல்லது ஐக்கிய மக்கள் சக்திக்கு எந்த கோரிக்கையுடன் இவர்கள் பயணிக்கிறார்கள்?
அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உங்களுக்கு தெரியும் மூன்று பிரிவாக பிரிந்திருக்கின்றது. அதாவது மூன்று பிரிவிலே நாங்கள் பயணிக்கின்ற இந்த பயணம் கௌரவ தயாசிறி ஜெயசேகர் அவர்கள் பொதுச் செயலாளராக செயற்படலாம் என்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் பிரகாரம் நாங்கள் இப்பொழுது அவருடைய தலைமைத்துவத்தின் கீழ் பொதுச் செயலாளராக அவர் இருக்கின்ற அந்த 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 அமைப்பின் கீழ் நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இது எங்களுக்குரிய சட்டபூர்வமாக எங்களுக்கு கிடைத்த ஒரு ஒரு சலுகை. அதாவது சட்டபூர்வமாக களத்தில் நின்று நாங்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்று இன்னும் சில இரு குழுக்கள் சேர்ந்து கொண்டு அவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். அதாவது அமைச்சர் நிமால் ஸ்ரீபால சில்வா அவர்களுடைய தலைமையில் ஒரு குழுவும், மற்ற குழு விஜயதாச ராஜபக்ச அவர்களுடைய தலைமையிலும் இணைந்து செயற்பட்டு வருகின்றார்கள். அவர்களுடைய அந்த நிலைப்பாடு இன்னமும் வழக்கில் நிலுவையிலே இருக்கின்றது. ஆகவே அவர்கள் சட்டபூர்வமாக இருக்கின்றார்கள் என்று அவர்கள் தான் கூறிக்கொள்கின்றார்கள். ஆனால் இந்த சட்டபூர்வமாக செயற்படுகின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அந்த குழு பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர் அவர்களுடைய குழு என்பதனை நாங்கள் பல முறை பல இடங்களில் கூறி வருகின்றோம்.
ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைவதற்கு எப்படியான கோரிக்கைகள் முன்வைத்து நீங்கள் அந்த கட்சியோடு பயணிக்கிறீர்கள்?
நாங்கள் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது எதிர்வருகின்ற பொது தேர்தலிலே எல்லா மாவட்டங்களிலும் சுமார் 28 வேட்பாளர்களை, அதாவது ஐக்கிய மக்கள் கூட்டணியினுடைய அந்த அந்த கட்சியிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 28 வேட்பாளர்களை நாங்கள் அந்த கட்சியின் ஊடாக தேர்தலிலே போட்டியிடுவதற்கு நாங்கள் ஸ்ரீலங்கா அதாவது ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் ஒப்பந்தம் ஒன்றை செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த ஒப்பந்தத்தின்படி திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஒருவரை அல்லது இருவரை களமிறக்குவதற்கான வாய்ப்பு, அதாவது களமிறக்க வேண்டும் என்ற அந்த ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது.
அதே போல இப்போது சுயேட்சை குழுவில போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் நீங்கள் வைத்த கோரிக்கைகள் என்ன, அவர் நிராகரித்த கோரிக்கைகள் என்ன?
நாங்கள் கோரிக்கை ஒன்றையும் யாரிடமும் முன்வைக்கவில்லை. ஆனால் அவர்களுடைய கடந்த கால நடவடிக்கையின் அடிப்படையில் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்து, அதாவது கடந்த காலத்திலே சுமார் 47 வருடங்களாக ஒரு ஆட்சியிலே இருந்து, பார்லமெண்டத்திலே இருந்து, அதாவது அரசியலிலே பயணித்த ஒருவர் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அந்த வகையிலே அவருடைய அந்த கடந்த கால நடவடிக்கைகள், அவர்கள் எவ்வாறு இந்த நாட்டினை சுபிட்சத்துக்கு, அதாவது பொருளாதார அடிப்படையிலும் மற்றைய விடயங்களிலும் அவர் எவ்வாறு கையாண்டு இந்த நாட்டை ஒருநிலைப்படுத்தினார் என்ற அடிப்படையிலே, இந்த நாட்டை ஒரு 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 நாட்டுக்கு தேவையான ஒரு தலைவர் ஆக செயற்பட்டார் என்ற அடிப்படையிலே ஒப்பீட்டு ரீதியாக நாங்கள் ஆராய்ந்து தான் நாங்கள் முடிவெடுத்தோமே தவிர நாங்கள் அவர்களிடம் எந்த கோரிக்கையும் முன்வைக்கவில்லை.
கடந்த காலத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய ஆட்சி காலத்திலே உங்களுக்கு தெரியும், புனானையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் மூடப்பட்டிருந்தது, பாழடைந்திருந்தது. அந்த பல்கலைக்கழகமானது கடந்த ஆட்சியில் தான், அதாவது ரணில் விக்ரமசிங்கருடைய ஆட்சியில் தான் மீண்டும் திறக்கப்பட்டு இப்போது பாவனைக்கு இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அவர் செய்திருக்கின்ற சேவை ஒரு மிகப்பெரிய சேவையாக நீங்கள் பார்க்கவில்லையா? கிழக்கு மாகாணத்தில் பொதுவாக
அதாவது ஒரு ஜனாதிபதியாக வருகின்றவர் ஒரு சில சேவைகளை செய்துவிட்டு நாங்கள் இந்த கூட்டுமொத்தமான ஒரு, அதாவது இந்த ஜனாதிபதியாக இருந்து இந்த சேவைகளை செய்ததன் பிரகாரம் இந்த நாட்டிலே ஒரு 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 இந்த பொருளாதார வீழ்ச்சியினை முற்றாக அகற்றிவிட்டு அல்லது இந்த நாட்டினை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான ஒரு சேவையாக, கூட்டுமொத்தமான சேவையாக அதை கருத முடியாது. அது ஒரு சேவை, அதை நாங்கள் வரவேற்கின்றோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதனுடைய அந்த சேவையை மாத்திரம் வைத்துக்கொண்டு இவர்தான் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற விடயம் ஒரு ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு விடயம் என்று தான் நான் கூறுவேன்.
ஐக்கிய மக்கள் சக்தி இந்த தேர்தலிலே வெற்றி பெறும் பட்சத்தில் யார் பிரதமர்?
இந்த விடயத்தினை நாங்கள் மேலிடத்திலிருந்து தான் நாங்கள் கேட்க வேண்டும். நாங்கள் தொகுதி ரீதியாக இருந்து செயற்படுபவர்கள். ஆகவே இவ்வாறான விடயங்கள் சம்பந்தமாக நான் இங்கே கூறுவது உசிதமல்ல. சில விடயங்கள் தெரிந்திருந்தாலும் கூட அதை நான் கூறுகின்ற பொழுது அது சர்ச்சைக்குரிய விடயமாக மாறலாம்.
நன்றி.